Tiruvannamalai இந்த மலையை பற்றி உங்களுக்கு ஒரு பெரிய உண்மை தெரியுமா? கைலாயத்தில் சிவபெருமான் இருப்பதால் கைலாயத்துக்கு சிறப்பு, சிவபெருமானே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலையோட வயதை கேட்டா நீங்களே அசந்து போயிருவீங்க. திருவண்ணாமலை கிட்டத்தட்ட 2.6 பில்லியன் ஆண்டுகள், அதாவது 260 கோடி ஆண்டுகள் பழமையானது. பல யுகங்களை கடந்து நிற்பது தான் திரு அண்ணாமலை. அடியையும் முடியையும் காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீ பிளம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய போது அவரிடம் தான் என்ற அகந்தையை அளித்த விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எங்களால் எப்படி வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு கேட்டனர். அதற்காக சிவபெருமான் மலை அடிவாரத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை சுற்றித்தான் இப்ப இருக்கிற அண்ணாமலையார் கோயில் கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமான் மகிழ மரத்தடியில் சுயம்புலிங்கமாக தோன்றினார். அதனால தான் திருவண்ணாமலை தலத்துல மகிழ மரம் தலவிருட்சமாக இருக்கு. அப்படி அன்னைக்கு தோன்றின அந்த பெரிய அக்னி பிளம்பே தான் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த திருவண்ணாமலை மலையா காட்சி கொடுக்குது. நம்ம பார்க்கறது வெறும் மலை இல்ல, அகந்தையை அழிச்சு மக்களுக்கு ஞானத்தை கொடுக்க வந்த அந்த சிவபெருமானின் வடிவமே இந்த அண்ணாமலை. அதனால தான் திருவண்ணாமலையை சுத்தி வரும்போது நாம சிவபெருமானையே சுத்தி வர மாதிரி. அண்ணாமலையாருக்கு அரோகரா.